Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்வர்யா கையும் களவும் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ரியாவுக்கு உதவி செய்கிறப்ப போலீஸ் வசமாக பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இங்கே கார்த்தி வந்து உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே யாரும் வராதிங்க, கொஞ்சம் நேரம் தள்ளி நில்லுங்க அப்படின்னோடனே ஐஸ்வர்யா மட்டும் ஓவராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நானும் என் அத்தை கூட உள்ளேயே வரேன் அப்படின்னு, ஏம்மா படித்தவங்க தானே, கொஞ்சம் நேரம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு உள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே அருணாச்சலம் வந்து அழுதுகிட்டு இருக்கப்ப கார்த்தி வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, எதுவாக இருந்தாலும் அம்மாவை காப்பாற்றிடலாம், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மீனாட்சி வந்து ஆனந்த் கூட வந்து சந்தோஷமாக வாழணும்னு அத்தை ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அவங்களுக்காக தான் நான் வந்து ஆனந்தை ஏற்றுக்கலான்னு நினச்சேன். இப்போ வந்து என்னென்னா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு அழுகுறாங்க மீனாட்சி. அதே மாதிரி என்னை சாதாரண குடும்பத்தில் வந்துட்டு என்னை மருமகளாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாங்க. என் அத்தை வந்து எனக்கு இன்னொரு அம்மா மாதிரின்னு அழுதுகிட்டு இருக்காங்க தீபா. இங்கே ரியா வந்து தப்பிச்சு போனதுனால வந்து அவள் இவ்வளோ பெரிய விஷயம்லாம் பண்ணிட்டு போயிருக்கா. இந்த ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம தப்பிச்சோம், இல்லைன்னா நம்மளையும் சேர்த்து கோர்த்து விட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ஐஸ்வர்யா பங்குக்கு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து அபிராமி அம்மாவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து கூப்பிடுறாங்க. வெள்ளைக்கோட்டு போட்டிருக்கவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க கார்த்திக்கிட்ட வந்து. அருணாச்சலம் வந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி 20% தான் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அபிராமி தான் எனக்கு எல்லாமே, தயவு செஞ்சு எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நீங்கள் ஒன்றும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு கார்த்தி வந்து முடிவு பண்ணிட்டு வெளியில் வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் என்னாச்சு, என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறப்ப அவன் அத்தையை வந்து காப்பாற்றுறதுக்கு 20% தான் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப வருத்தப்படுறாங்க எல்லோரும். அந்த சமயத்தில் தான் ரியா வந்து ஃபோனை போடுறாங்க ஐஸ்வர்யாவுக்கு. ஃபோன் பண்ணோன்னே இவ எதுக்கு நம்மளை ஃபோன் பண்ணுறா அப்படின்னு எடுக்கலை. மறுபடியும் கால் பண்ணோன்னே எடுக்கிறாங்க. எனக்கு எதுக்கு கால் பண்ணுற, என்னை மாட்டி விடலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொன்னோன்னே உன் கூட சவகாசமே எனக்கு தேவையில்லை அப்படின்னோடனே, அப்படிலாம் நீ வந்து ஈஸியாக தப்பிக்க முடியாது, அப்படி ஏதாவது நினச்சேன்னு வச்சுக்கயேன் கூட வந்து உன் பேரையும் சேர்த்து கோர்த்து விட்ருவேன், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னோடனே, என்ன வேணும் உனக்கு இப்போ அப்படின்னோடனே, எனக்கு கொஞ்சம் காசு வேணும், மரியாதையாக இங்கே எடுத்துகிட்டு வான்னோடனே வேறு வழி இல்லாமல் பயந்துட்டு ஐஸ்வர்யா வந்து எடுத்துகிட்டு வரலான்ட்டு போகலான்ட்டு வெளில வராங்க. ஆனந்த் கரெக்டாக போலீஸோட உள்ளே வந்துடுறாங்க. வந்தோடனே பார்த்தா ஐஸ்வர்யாவை காட்டி பேசிக்கிட்டு இருந்தோடனே ஐஸ்வர்யா வந்து மாட்டிக்கிட்டோன்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. விசாரி ஆரம்பித்தோன்னா அதிகாரிக்கிட்ட வந்து எங்கே போகலான்ட்டு இருந்தீங்க, திடீர்னு போகிறீங்க அப்படின்னோடனே, இல்லை என் ஃப்ரெண்டு வந்து அத்தையை பார்க்க வரேன்னா அதுக்காக சொன்னேன்னு, நாங்கள் விசாரிக்க வரைக்கும் யாரும் போகக்கூடாது அப்படின்னா, இவங்க தான் என்னோடய தம்பியோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க எல்லோரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து மறுபடியும் ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. ஃபோன் வந்துட்டு இருக்கப்ப யார் இது அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க அதிகாரி. இல்லைங்க வேறு ஏதோ கால் அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பேச ஆரம்பித்தப்ப மீனாட்சி தான் வந்து சொல்கிறாங்க, என் அத்தையை வந்து இந்த ரவை தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டா அப்படின்னு சொன்னோன்னா, என்னவா சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை என் ஹஸ்பண்ட் வந்து கல்யாணம் பண்ணி அழைச்சிட்டு வந்தார் அவள் தான் அப்படின்னோன்னா, அவளை பற்றின விசாரணை யாரை கேட்டால் முழுசாக தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனந்துக்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் வந்தோடனே யார் பண்ணிக்கிட்டே இருக்கா அந்த ஃபோனை வாங்கி வந்து இன்ஸ்பெக்டர் வந்து ஸ்பீக்கரில் போட சொல்லிடுறாங்க. போட்டோன்னா வந்து ரியா பேசுகிறாங்க. ஏ எவ்வளோ நேரம் உனக்காக வெயிட் பண்ணுறது, மரியாதையாக வந்து காசு கேட்டேன்ல அந்த காசை வந்து எடுத்துகிட்டு வரு, வாட்டர் டேங்கிட்டாக கொடுக்குறியா இல்லையா, இல்லைன்னு வச்சுக்க அவ்வளோதான் வந்து மிரட்டுறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து ஓ அப்படியான்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. ஃபோனை வச்சதுக்கப்புறம் ஓ இந்த டீலிங்லாம் வேறு இருக்கா அப்படின்னு மொத்த பேர் திட்ட ஆரம்பித்தோன்னே, சார் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஆள் கிடையாது சார், இது வந்து நான் வந்து லோன் எடுத்திருந்தேன், அவங்களுக்கு காசு வந்து டியூ கட்டணும், அதுக்காக வந்து பேசுனாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க நம்புற மாதிரி காட்டுறேன், அவங்க பேரும் ரியா தான் இவங்க பேரும் ரியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. உண்மையிலே கடன் வாங்கியிருக்கா ஐஸ்வர்யா. அவங்க வந்து வீடியோ காலில் வர சொன்னோன்னே வீடியோ காலில் வந்துட்டு அவங்க ஃபோட்டோவை காட்டுறாங்க அதிகாரிக்கிட்ட. அதே மாதிரி இந்த பக்கம் ரியா ஃபோட்டோவையும் காட்டுங்க அப்படின்னோடனே, ரெண்டு பேரும் ஒரே ஆளா அப்படின்னோடனே, இல்லை வேறு ஆள் தான் அப்படின்னோடனே, சரி நான் அப்புறமேட்டுக்கு வந்து காசை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. பார்த்தீங்களா சார், ஒரு செகண்டில் வந்து என்னை தப்பாக நினைக்க பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து எஸ்கேப் ஆகலான்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ரம்யா வந்து எனக்கு தெரிஞ்ச வந்து பெரிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாரையும் வந்து வர சொன்னேன்னா அத்தையை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லாமல் சொன்னோன்னே, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்னு தீபா வந்து சொல்லி சமாளிக்கிறான். நம்ம எது பேசினாலும் இவ எதிர்த்து பேசுகிற மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து கார்த்தியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாப்புல ஆனந்த், ரியா பற்றின எல்லா விஷயமும் தகவல் சொல்லிடுறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகலான்ட்டு நவுறாங்க. நவுறப்ப டக்குன்னு பார்த்தா அதிகாரிக்கு வந்து ஐஸ்வர்யா ஒரு பார்வை பார்த்ததுலேயே தெரிஞ்சு போச்சு, இவங்க தான் எல்லா பிரச்சனையும் காரணம், இவங்க ஃபோனை வந்து ட்ராப் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்புல. ஐஸ்வர்யா வசமாக சிக்க போகிறாங்க, ரியா கிட்ட காசு கொடுக்க போகிறப்ப வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.